வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபிலிருந்து. நேற்று பார்த்தீங்கன்னா கடலூர், விருத்தாச்சலம் அந்த பகுதிகளில், பண்ருட்டி பகுதிகளில் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லோரும் ஒரு 12 கிராம மக்கள் மெயின் ரோட்டில் மறைச்சி போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஒரு 2000 ரூபா கொடுக்கணுன்றத தமிழக அரசு அறிவித்தாங்க. வெள்ள நிவாரண நிதின்னு சொல்லிட்டு 2000 தரோம்னு சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் இன்னும் வரவே இல்லை. பாதி பக்கத்தில் கொடுத்துட்டாங்க. எங்கள் 12 13 கிராம மக்களுக்கு எதுவுமே கொடுக்கல, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் பூரா வந்து ரோட்டில் போராடுறாங்க. போராடுற மக்களை, பெண்களை, ஆண்களை எல்லாத்தையும் தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போய் வண்டியில் ஏற்றுறாங்க. ஏன் இந்த வேலை? மக்கள் போராடுறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பேசி உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி பேசணும்ல. தமிழ்நாடு அரசு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இல்லைன்னா துணை முதலமைச்சர் அவர்கள் நேரில் போய் பார்த்து இந்த மக்களை சந்தித்து எல்லா பேருக்கும் நிவாரணம் கிடைக்கும், கொஞ்சம் பொறுங்க, பொறுமையாக இருங்க, எல்லா பேருக்கும் கிடைக்கும்னு பேசலாம்ல. ஏன் பேச மாட்டீங்க? பாதி கிராமத்துக்கு கொடுக்குறீங்க, பாதி பேருக்கு கொடுக்க மாட்டீங்க. அப்போ மக்கள் என்ன செய்வாங்க? போராடத்தானே செய்வாங்க. கூட்டணி கட்சியில் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் நின்று தான் ஜெயிச்சார். ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏவாக இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு? எங்கள் மக்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சென்னையில் வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டால் ஒரு காசு கொடுக்குறீங்க, தென் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டால் ஒரு காசு கொடுக்குறீங்க, வட மாவட்டத்தில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2000ன்றீங்க. அதே மாதிரி இறந்தவங்களுக்கு, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு ஒரு உயிரிழந்தவங்களுக்கு ஏன் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு உயிருக்கும் வெடி விபத்தில் இறந்தால் 3 லட்சம்ன்றீங்க, ஆசிரியர்கள் இறந்தால் 5 லட்சம்ன்றீங்க, இப்படி கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டு அவனுக்கு 10 லட்சம்ன்றீங்க. ஏன் இப்படி? எல்லா பேரும் உயிர் உயிர் தானே. ஏன் அப்படி பணம் வந்து அவங்களுக்கு 3, உங்களுக்கு 5, உங்களுக்கு 10 ஏன் இப்படி கொடுக்குறீங்க? தமிழ்நாட்டில் ஏதோ பேரிடர் காலத்தில் ஏதாச்சும் ஒரு விபத்தில் இறந்தாலுமே ஒரு ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஒரு மக்களுக்கு 25 லட்ச ரூபா கொடுக்குறோம் தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க எல்லா மக்களுக்கும். உயிர் உயிர் தானே. அதே மாதிரி எங்களுடைய மக்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்க. இப்போ கடலூர் மாவட்டத்து பக்கத்தில் இப்போ ஓட்டு கேட்டு ஜெயிக்க வர்றீங்க. ஓட்டு கேட்க போகிற முறை என்ன செஞ்சீங்க? வேல்முருகனை முன்னாடி விட்டு எல்லா பேருக்கும் ஓட்டு கேட்டு நீங்கள் பதவிக்கு வந்தீங்க. நானும் பதவிக்கு வந்தேன். பதவிக்கு வந்து அமைச்சர் ஆகின பிற்பாடு அந்த மக்களை சந்திக்க வர்றப்ப அந்த தொகுதியில் இருக்க எம்எல்ஏட்ட நீங்கள் சொல்லணும்ல, சொல்லிட்டு தானே வரணும். ஏன் சொல்ல மாட்டீங்க? சொல்லிட்டு வந்தால் தானே அந்த மக்கள் என்ன பிரச்சனை நான் வந்து பேச முடியும். இப்போ நான் ஒரு எம்எல்ஏவாக இருக்கேன்னா அது என் மக்களுக்கு கஷ்டப்படுறப்ப நான் ஏதாவது பேசணும்ல.
எந்த நலத்திட்டமும் செய்ய விட மாட்டீங்களே. சட்டமன்றத்தில் நான் பேசுகிறேன், அதை வந்து முன்னெடுத்து அதை நடத்தி கொடுக்கணும்ல மக்களுக்கு, கஷ்டப்படுற மக்களுக்கு. எதையுமே செய்யலை. நான் வந்து மக்களுக்காக போராடுறேன், மக்கள் உரிமைக்காக, மக்களுடைய தமிழ்நாட்டுடைய நலனுக்காக எந்தெந்த போராட்டமும் நிறையா போராட்டங்களை பண்ணியிருக்கேன். மக்கள் பக்கம் தான் நிற்கிறேன். கூட்டணி கட்சியில் இருக்கின்றதுக்காக நான் பேசாமல் எப்படி இருக்க முடியும்? மக்கள் எவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சாராய ஆலை வச்சு நடத்துகிறேன்னா, இல்லை மண்குவாரி அள்ளி பணத்தை சம்பாதிக்கிறேன்னா, இந்த மாதிரி வேலையை நான் பார்க்குறதே கிடையாது. என்னுடைய வருமானத்தை வச்சு என்னால் முடிஞ்ச உதவிக்கு இந்த பண்ருட்டி தொகுதிகளில் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். விவசாயம் பார்க்குறேன். யாருடைய சொத்தையுமே நான் வந்து அதிகமாக வந்து போர்ச்சரி பண்ணி எடுத்தது கிடையாது. மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக நான் களத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல. அவர் பேசுகிறது நியாயமாக தானே இருக்குது. அவர் வந்து எந்த ஒரு மண்குவாரி வச்சு நடத்தலை, எந்த ஒரு சாராய ஆலையும் வச்சு நடத்தலை, அவர் எந்த ஒரு தனியார் கம்பெனி வச்சு நடத்தலை, அவர் எந்த ஒரு இதுவுமே வச்சு நடத்தலையே. அவர் சொந்த இடத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கார், அவ்வளோதான். ஆளுகளை வச்சு அவரால் முடிஞ்ச உதவிகளை பண்ருட்டி பகுதிகளில் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு. அரசாங்கம் மற்ற தொகுதிகளில் போய் உதவி பண்ணுற மாதிரி அவருடைய பகுதியிலையும் போய் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டா எதுக்கு மக்கள் போராட போகிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஓட்டை வாங்கிக்கிடுவாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிற்பாடு எதுவுமே கண்டுக்கிற மாட்டாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்க? ஆனால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து கண்டிப்பாக வெளியேறுவார். ஏன்னா இவர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்க மக்களை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் எவ்வளவோ சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. சட்டமன்றத்தில் பேசும்போதெல்லாம் குறைகளை சொல்லாதீங்க, என்ன வேலை நடக்கணும் அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு அப்பாவு சொல்கிறார் சபாநாயகர். எங்கள் தொகுதியில் எந்த ஒரு வேலையுமே நடக்கலையே, நடக்கிறது நடக்கலைன்னு தான் சொல்ல முடியும். எப்படிங்க சொல்லாமல் இருக்க முடியும்? இந்த 4 வருஷத்தில் என் தொகுதியில் எந்த ஒரு வேலையும் நடக்கலை, எந்த ஒரு குடிமர பதியும் எதுவுமே செய்யலை. அப்போ நடக்கிறப்ப நடக்கலைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதெல்லாம் சொல்லாதீங்க, என்ன உங்களுக்கு வேலை செய்யணும்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் பார்க்குறோம், முயற்சி பண்ணுறோம் செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ எம்எல்ஏவாக இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு எம்எல்ஏவாக இருக்கார், அந்த தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும்ல, அதை கூட தீர்த்து வைக்கணும்னா அப்புறம் எதுக்கு எம்எல்ஏ பதவி சொல்லுங்கள் பார்ப்போம். கூட்டணி கட்சியிலே இருக்கார், கூட்டணி கட்சியில் இருக்கவங்களுக்கு அவர் செய்ய மாட்டேன்டா, அப்போ கூட்டணியிலேருந்து என்ன பிரயோஜனம்? ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறாரு வேல்முருகன் அண்ணன், நேர்த்தியாக பேசுகிறாரு, வெளிப்படையாக பேசுகிறாரு. நான் வந்து மக்களுக்காக தான் நிற்கிறேன், மக்களுக்கு எங்கே ஒரு குரல் இருந்தாலும் நான் போய் நின்று கேட்பேன். யாராக இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, துணை முதல்வராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் என்னோடய கேள்விகளை நேரடியாக கேட்பேன். என்ன பயம்? நம்ம யாரையும் ஏமாற்றி ஒன்றும் எதையும் சொத்து சேர்த்து வைக்கலையே. மக்களுக்காக பேசுகிறோம், மக்களுக்கான உதவிகளை பெற்றுத்தரணும்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் எம்எல்ஏ ஆனேன். எம்எல்ஏ ஆகி எந்த ஒரு வேலையும் பண்ணலைன்னா என்ன செய்ய முடியும்? கூடிய விரைவில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிடுவார் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அவரை தொடர்ந்து இன்னும் எத்தனை பேர் வெளியேறுவாங்கன்னு தெரியும்.